இந்த 5 ராசி பெண்களுக்கு சுக்கிரன் மற்றும் மகாலட்சுமியோட அருளானது மிகவும் நிறைந்து காணப்படும். அது யார் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த லட்சுமி யோகம் கொண்ட பெண்கள் தன் தந்தை மற்றும் கணவருக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமான நபராக இருப்பார்கள். இந்த பெண்கள் மூலம் அவர்களுக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பிறக்கும் போதே ஏழையா பிறந்தாலும் சாவரப்பையாவது கோடீஸ்வரனா சாகணும் அப்படின்னு பலரும் விரும்புவோம். ஒருத்தரோட ஜாதகத்துல லட்சுமி யோகம் இருந்தது அப்படின்னா அவங்க ஏழ்மையான நிலையில பிறந்தாலும் கோடீஸ்வரராக மாறுவாங்க அப்படின்னு ஜாதகத்துல சொல்லப்பட்டுள்ளது. சுக்கிரன் அப்படிங்கிறவர் அசுரர்களோட குருவாய் விளங்கும் ஸ்ரீ சுக்கிராச்சாரியார். இவர்தான் நவகிரகங்கள்ல உள்ள சுக்கிரன் அப்படிங்கிற கிரகமும் இவர்தான். இவர் வெள்ளிக்கிழமைக்கு உரிய அதிபதி. இந்த வெள்ளி அப்படிங்கிறது சுக்கிரனுக்கும் ஸ்ரீ மகாலட்சுமிக்கும் புராண ரீதியாக சம்பந்தம் உண்டு. யாருக்கெல்லாம் லட்சுமி யோகம் இருக்கோ அவங்க வீட்டில் சுக்கிர கடாட்சம் நிறைஞ்சு இருக்கும். இந்த பாற்கடல்ல இருந்து தோன்றிய மகாலட்சுமி தரித்திரத்தை போக்கி தனத்தை நமக்கு கொடுக்கக்கூடியவள். இல்லாமை என்ற சொல்லை இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு தாய் யார் எப்படின்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி தான். ஒருத்தருக்கு பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள் அனைத்தையும் தரக்கூடியவள் இந்த மகாலட்சுமியே. ஒருவனுக்கு இந்த ஜனன ஜாதகத்துல பார்த்தீங்களா இந்த லட்சுமி யோகம் இருக்கு அப்படின்னா அவன் அனைத்து செல்வங்களையும் பெற்று அரசனுக்கு நிகராக விளங்குவான் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இதுல முதல்ல பார்க்க போற ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசி பெண்களுக்கு இயற்கையாகவே சுக்கிரனோட ஆதிக்கம் இருக்கும். இந்த சுக்கிர பகவானும் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், மகாலட்சுமியும் உடன் பிறந்தவர்கள் போல. அதனால இவங்களுக்கு மகாலட்சுமியோட அருள் நிறைந்ததாக இருப்பார்கள். லட்சுமி யோகம் இவர்களுக்கு இயற்கையாகவே பிறப்பிலேயே இருக்கும். இவங்களுடைய திருமண வாழ்க்கை சுகமாக இருக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வார்கள். செல்வத்துக்கு பஞ்சமே இல்லை. இவங்க திருமணத்திற்கு முன் பிறந்த வீட்டிலும் திருமணத்திற்கு பின்னர் புகுந்த வீட்டிலும் பண விஷயத்தில் இவர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலியாக அப்பாவுக்கும் கணவருக்குமாக இவர்கள் இருப்பார்கள். பண வரவுக்கு இவங்களுக்கு குறைவே இருக்காது. இந்த ராசி பெண்களுக்கு மகாலட்சுமியின் அருள் நிறைந்து இருப்பதால் இவர்களுக்கு பொன், பொருள், வீடு, வாகனம் அனைத்திற்கும் பஞ்சமே இருக்காது. அடுத்தது கடகம். மனதை ஆளக்கூடிய சந்திர பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசி கடகம். இந்த ராசி பெண்கள் மிகவும் கனிவானவர்கள். சந்திரன் மனோகாரகன் மட்டுமல்ல, எந்த ஒரு நற்பலனையும் அனுபவிப்பதற்கும் ரசிப்பதற்கும் முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய கிரகம். அதனால் சந்திரன் சுப நிலையில் உள்ள கடகராசி பெண்கள் தான் இருக்கும் இடத்தில் பொருளாதார ரீதியாக தன்னிறைவு அடைந்த இடமாக இருக்கும். இதனால் பெற்றோருக்கும் கணவருக்கும் வருமான ஆதாரமாக இவர்கள் விளங்குவார்கள்.
இதனால் பெற்றோர் கணவரால் அதிர்ஷ்டசாலியாக நினைப்பார்கள். இவர்களும் பிறப்பிலேயே லட்சுமி யோகம் பெற்றவர்கள். அதனால் சந்திரன் மற்றும் சுக்கிரனின் ஆதிக்கம் இவர்களுக்கு நிறைந்து இருக்கும். அடுத்தது துலாம். சுக்கிரன் ஆளக்கூடிய மற்றொரு ராசி துலாம். இந்த துலாம் ராசியினருக்கும் சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைந்து இருக்கும். அதனால் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். பிறப்பிலேயே இவர்களும் லட்சுமி யோகம் கொண்டவர்கள். செல்வம் மற்றும் செழிப்பினை தரக்கூடிய அனைத்தும் இவர்களுக்கு வந்து அமையும். இந்த ராசி பெண்கள் சிறப்பாக சிந்தித்து செயல்படுவார்கள். இவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் மட்டுமல்லாமல் கடின உழைப்பால் சிறப்பான வெற்றி பெற்று முன்னேற்றத்தை கண்டு அனைவரின் மனதிலும் இடம் பிடிப்பார்கள். தந்தைக்கும் அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள், கணவருக்கும் நல்ல அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள். அடுத்தது தனுசு. தனம் மற்றும் சுப பலன்களை அருளும் குரு பகவான் ஆளக்கூடியது தனுசு ராசி. இந்த ராசி பெண்களுக்கு தனுசு லக்கணம் மற்றும் குரு அதில் அமைந்திருந்தால் இவர்கள் முற்பிறவியில் தான் இருக்கக்கூடிய குடும்பத்திலேயே இருந்திருக்க வேண்டும் என்று நம்பப்படுகிறது. இவர்கள் மிகவும் கருணையுள்ளம் கொண்டவர்கள். இந்த பெண்கள் முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியங்களை இந்த ஜென்மத்தில் நிறைய பெறுவார்கள். குருவின் அருளால் இவர்களுக்கு வாழ்வில் வசதி வாய்ப்பு அனைத்து செல்வங்களும் இவர்களுக்கு குவியும். அடுத்தது மீனம். தனகாரகன் குரு ஆளக்கூடிய மற்றொரு ராசி மீனம். இந்த ராசி பெண்கள் தெய்வீக சக்தி நிறைந்தவர்களாக, மகாலட்சுமியின் அருள் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். இந்த ராசி பெண்கள் தான் பிறந்த குடும்பத்திற்கு மட்டுமில்லாமல் தான் திருமணமாகி செல்லும் புகுந்த வீட்டிற்கும் அதிர்ஷ்ட கதவுகளை திறக்கக்கூடியவராக இருப்பார்கள். இவர்கள் ஜாதகத்தில் குரு வலுவாக இருந்தால் சமூகத்தில் நல்ல உயர்ந்த மரியாதையை பெறுவார்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.